أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். நூருல் குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
மாஷா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் நாம் அமல்கள் பல செய்து கொண்டு இருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய அமல்களில் உள்ள குற்றங்குறைகளை மன்னித்து நம்முடைய அமல்களை அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். அந்த வகையில் நம்முடைய இந்த பதிவில் ஒவ்வொரு வாரமும் செய்து வரக்கூடிய சிறிய அமல்கள் பற்றியும் அதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் பற்றியும் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் கடந்து வரும்போது கடந்த வாரத்தில் செய்ய வேண்டிய சில கடமைகளை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். நாம் இபாதத்களை செய்தாலும் அதற்கென மேலும் சில அமல்களை சேர்த்து செய்யும் போது அது பூரணமானதாக மாறுகின்றது. அந்த வகையில் இந்த பதிவினில் அவ்வாறான மூன்று முக்கியமான ஜிக்ர்களை பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் இதனை ஓதி வருவதன் பயன்களையும் தெரிந்து கொள்வோம். இவைகள் ஒவ்வொன்றையும் 40 தடவைகள் ஓதிக்கொள்வோமாக. அவ்வளவு நேரம் போகாது. இவற்றை 40 தடவை ஓதுவதற்கு சுமார் 1 அல்லது 1.5 நிமிடங்களே போகும். முதலாவது விடயம் யாதெனில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது. ஒரு வாரத்தை கடந்து விட்டோம் என்றால் அல்லாஹ் கூறுகின்ற குறைந்த மனிதர்களே நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். யார் நான் கொடுத்ததற்கு நன்றி செலுத்துகின்றார்களோ அவர்களுக்கு கொடுத்ததை அதிகமாக்கி கொடுப்போம், அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம் என அல்லாஹு தாலா கூறுகின்றான். அல்லாஹ் நமக்கு அளவற்ற நிஅமத்துக்களை வழங்கியுள்ளான். அனைத்து நிஅமத்துக்களையும் நினைத்து நன்றி செலுத்த வேண்டும். சிறிய விடயம் ஒன்றுக்கு நன்றி செலுத்துவது கிடையாது. நம்மில் பலரும் அப்படித்தான் இருக்கின்றீர்கள். ஆனால் பெரிய விடயங்கள் கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ், ஆம் அல்லாஹ் தான் வழங்கியுள்ளான் என நன்றி செலுத்துபவர்கள் தான் அதிகமானோர்களாக இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு பார்க்கக்கூடிய கண் பார்வையை தந்துள்ளான். அல்லாஹ் நாடிய ஒரு சிலரை தவிர கண் பார்வையற்றோர் குறைவானவர்களே காணப்படுகின்றார்கள். மேலும் கேட்கக்கூடிய செவிப்புலன்களை அல்லாஹ் வழங்கியுள்ளான். இன்னும் ஒவ்வொரு நொடியும் நாம் ஆக்சிஜனை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆம், அனைவருக்கும் தெரியும், சுவாசிக்கவில்லை எனில் அதில் உயிர் இல்லை என்று கூறுவோம். ஆனால் உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமான ஆக்சிஜனையும் அல்லாஹ் தான் ஏற்படுத்தி தந்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இவற்றுக்கெல்லாவற்றுக்கும் வாரத்துக்கு ஒரு முறையாவது நன்றி செலுத்த வேண்டும். அதற்கு ஓத வேண்டிய திக்ராக இதனை சொல்லலாம். யா ஹமீத், அப்படி இல்லையெனில் அல் ஹமீத் எனவும் சொல்லிக் கொள்ளலாம். அப்படியென்றால் அல்லாஹ்வே புகழுக்குரியவன் என அர்த்தப்படுவதாகும்.
அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதென்றால் அவனை புகழ்வதன் மூலம் தான் நன்றி செலுத்த முடியும். இதனை ஒரு வாரத்தில் 40 தடவைகள் ஓதிக்கொள்வது சிறந்ததாகும். இதன் மூலமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திய நன்மையினை பெற்றுக்கொள்வீர்கள். அடுத்த இரண்டாவது யாதெனில், ஒரு வாரத்தில் செய்யக்கூடிய பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு கோருவது. அதாவது அல்லாஹ் நமக்கு கொடுத்தவைகளுக்கு நாம் நன்றி செலுத்துவதுடன் நாம் செய்த தவறுகளுக்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். நம்முடைய ஆயுளிலிருந்து ஒரு வாரம் கழிந்து சென்று கொண்டிருக்கின்றது. அப்படியென்றால் நாம் மௌத்தை நெருங்கி கொண்டிருக்கும் போது நம்முடைய பாவங்களும் நம்மை விட்டு கழிந்து கொண்டிருக்கும். அவ்வாறு ஒரு வாரத்திலும் பாவ மன்னிப்பு கோருவதற்கான திக்ராக யா கஃபார் என 40 தடவைகள் சொல்லிக்கொள்வது சிறந்தது. அதன் பொருள் பிழை பொறுப்பவன் என்பதாகும். இன்னும் இறுதியான விடயம் யாதெனில், நாம் நம்முடைய தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே அதிகம் அதிகமாக அமல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் வரக்கூடிய வாரத்தின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக ஓதக்கூடிய ஒரு சிறிய திக்ராக இதை சொல்லிக் கொள்ளலாம். யா முஜீப் அல்லது அல் முஜீப் எனவும் ஓதிக்கொள்ளலாம். துஆவை ஏற்பவன் என பொருள்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இதனையும் 40 தடவைகள் ஓத முயற்சிப்போம். இதன் மூலமாக எதிர்வரக்கூடிய வாரத்தின் தேவைகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி தருவான். அல்லாஹ் எம்முடைய தேவைகளை எம்மை விடவும் நன்கறிந்தவனாவான் இன்ஷா அல்லாஹ். எனவே அவன் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். எனவே ஒவ்வொரு வாரமும் அல்லாஹ் தந்தவற்றுக்கு நன்றி செலுத்துவோம். நாம் செய்த குற்றங்களை நினைத்து மன்னிப்பு கேட்போம். மேலும் இனி வரக்கூடிய வாரத்தின் தேவைகளையும் நிறைவேற்றி தருமாறு வல்ல இறைவன் அல்லாஹ்விடம் இறைஞ்சிடுவோம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.